கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் மிகவும் வெளியேறப்பட்டது என்று கிறிஸ்துவை அறியாத மக்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்களா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும், இல்லை தங்கம், வெள்ளி, பதவி, பொருள், அந்தஸ்து, ஆஸ்தி, இல்லைன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு வித் அதர்ஸ், அப்பா அம்மா, இந்த மாதிரி நிறையா இந்த உலகத்தின் காரியங்களை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள்கிட்ட வந்து ரொம்ப விலையேறப்பெற்றது என்னன்னு கேட்டோன்னா நம்ம சொல்ல வேண்டியது அன்பு தாங்க. ஆமாங்க, அன்பு தான் எல்லாத்துலேயுமே பெரியது. 1 கொரிந்தியர் 13:13 பார்த்தீங்கன்னா கடைசியில் போட்டிருக்கும், அன்பே பெரியது. எல்லாத்துக்குமே அன்பு தாங்க. அந்த அன்பு தான் உலகத்திலே மிகவும் வெளியேறப்பட்டது. அந்த அன்பு அப்படின்னா என்னன்னா, தேவன் நம்ம மேலே வைத்த அன்பு. அதாவது நம்ம மனுஷர்கள் மேலே அன்பு வைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அப்பா அம்மா மேலே அன்பு வச்சிருக்கோம், பிள்ளைகள் மேலே, கணவன் மனைவி, மனைவி கணவன் மேலே அன்பு வச்சிருக்கோம். இந்த அன்புலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து நம்ம அந்த அன்பு வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என் கணவன் வந்து என் மேலே அன்பு கூர்னா நான் அவர் மேலே அன்பு கூறுவேன். என் மனைவி வந்து என் மேலே அன்பு கூர்ந்தா நான் அவள் மேலே அன்பு கூறுவேன். இந்த மாதிரி ஒன்று எதிர்பார்த்து வைத்திருக்கிறது தான் இந்த மனுஷனுடைய அன்பு. ஆனால் கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, கடவுள் எதையுமே எதிர்பார்க்கலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு மனைவி எடுத்துங்க. அந்த மனைவி வந்து என் கணவன் என் மேலே அன்பாக இருக்காரு, அதனால நான் அவர் மேலே அன்பாக இருக்கேன். ஆனால் அதுவே அந்த கணவன் வந்து மனைவியை வெறுத்து தள்ளும்போது, அவன் செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாமல் ஊதாரித்தனமாக சுற்றி கொண்டிருக்கும் போது அந்த மனைவியினால் அந்த கணவன் மேலே அன்பு வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா 95% வைக்கவே முடியாது. ஏன்னா அதுதான் அந்த உலகம். உலகம் என்ன சொல்லும், அவன் தான் உன் மேலே அன்பா இல்லையே, நீ ஏன் அவனை அன்பு வைக்கிற அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும், இந்த உலகம் நம்மளை தள்ளி கொண்டிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம சுயமும் வந்துடும். இல்லை, நமக்கு தான் அவன் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறானே, நம்ம ஏன் அவன் மேலே அன்பாக இருக்கணும்? ஸோ இந்த மாதிரி அன்பு தான் பொதுவாக நம்ம மனுஷங்கிட்ட இருக்கும். ஆனால் கடவுளுடைய அன்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேனே, 1 யோவான் 3:1, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நம்ம யாருடைய பிள்ளைகளாம்? பிதாவுடைய பிள்ளைகளாம். அதாவது இயேசு கிறிஸ்து நமக்கு மூத்த சகோதரன் போட்டிருக்கு. அதாவது நம்மளும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இதில் வந்து கடவுள் பார்க்கிறார். அதுதாங்க அன்பு. அதாவது நம்மனால கடவுளுக்கு ஒரு பிரயோஜனமே கிடையாது. We are fit for nothing, we are fit for garbage. நம்ம குப்பைக்கு சமம். நம்மனால தேவனுக்கு ஒரு யூஸும் கிடையாது. ஆனாலும் தேவன் நம்ம மேல அன்பு வைத்திருக்கார். எவ்வளவோ வசனங்கள் கொடுத்திருக்கார், எவ்வளவோ கட்டளைகள் கொடுத்திருக்கார், தீர்க்கதரிசிகள் அனுப்பிச்சாங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். ஆனாலும் நம்ம இப்பவும் நம்ம பாவம் செய்து கொண்டிருக்கோம். ஆனால் தேவன் சொல்றார், நான் உன் மேல அன்பா இருக்கேன், நான் உன் மேல அன்பா இருக்கேன்னு சொல்லி நம்மகிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்றார். ஸோ அந்த அன்பு தாங்க பெரியது. எதையுமே எதிர்பார்க்காத அந்த அகாப்பே அன்பு தான் அன்பு. அது எங்கே இருக்குன்னா கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம கடவுள்கிட்ட போகும்போது தான் என்ன ஆகும், அந்த அன்பு நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த அன்பை பெற்றுக்கொண்டு மற்றவங்களுக்கு அந்த அன்பை கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம கொடுக்குற அன்பு வெறும் மாய்மாலமானது. ஏதாவது ஒன்று நம்ம எதிர்பார்த்து தான் செய்வோம். அதனால நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட போகும்போது, ஏன்னா கடவுளை அறிஞ்சாதான் வசனம் அழகா சொல்லுது இல்லையா, 1 யோவான் 4:8 நீங்கள் வாசிங்கன்னா, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஸோ நம்ம தேவனை அறிந்தோம்னா நமக்கு வந்து அன்பு, அந்த தேவனுடைய அன்பு வரும். ஏன்னா பிதா வந்து தன் ஒரே பேரான குமாரன் நமக்கு கொடுத்து அன்பு என்னன்னு நமக்கு சொல்லி கொடுத்தார். ஸோ அந்த மாதிரி தன்னலமற்ற அன்பு நமக்கு வேணும்னா நம்ம கடவுள்கிட்ட போகணும். ஸோ கடவுள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இயேசு கிறிஸ்துவை எப்படி நேசித்தாரோ அதே மாதிரி நம்மளையும் நேசிக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லை, அதை வைத்து கொண்டு தான் நம்மளால் முன்னாடி போக முடியும் இல்லையா? நம்மளை வந்து கடவுள் வந்து ஒரு பாவியாக நம்மளை பார்த்தாருன்னு வச்சுங்களேன், நம்மளால் கடவுள்கிட்ட போகவே முடியாதுங்க இல்லையா? அதுதான் அன்பு. இயேசு கிறிஸ்துவின் அன்பு எப்படின்னா நம்மளை வந்து பாவத்திலிருந்து மீட்டு கொண்டது. அதனால இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரம் தரித்தவர்களாக நம்ம நிற்கும் போது நம்மளும் இயேசு கிறிஸ்து ஒரே மாதிரி தான். அதுதான் நீங்கள் வசனம் சொல்லுது. நான் இன்னொரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் 17:23 பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கும், என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல அவர்களிலும் அன்பா இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு. இயேசு கிறிஸ்து மேலே எப்படி பிதா அன்பா இருந்தாரோ அதே மாதிரி தான் நம்ம மேலே அன்பா இருக்கார். ஸோ கடவுள் ரெண்டு பேர்த்தையும் சமமாக பார்க்கிறார். அதுதாங்க அன்பு. நம்மளால் அந்த மாதிரி பார்க்க முடியுமா? எவ்வளவு வேற்றுமைகள் இல்லையா? ஒருத்தருக்கு மேலே அன்பு கூறுறோம், இன்னொருத்தர் மேலே வெறுப்பு வச்சுருக்கோம். ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளை மேலே அன்பாக இருக்கிறோம், இன்னொரு பிள்ளை மேலே வெறுப்பு வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி தேவனுக்கு பிரியமில்லாத அன்பு நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் தேவன் நம்மளை வைத்து ஒரு பெரிய கிரியைகள் செய்யவே முடியாது இல்லையா? நீங்கள் எவ்வளோதான் பெரிய ஒரு விசுவாசியாக இருந்தாலும், அந்நிய பாஷை பேசினாலும், பெரிய மிராக்கள் செஞ்சாலும் அன்பு நமக்கு இல்லைன்னா நம்ம வெறும் சத்தம் எடுக்கிற வெண்கலத்தை போல தான் இருப்போம். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா ஆவியானவர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், நம்மளை ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாற்றி கொண்டிருப்போம். நம்ம இயேசு கிறிஸ்துவை போல மாறிட்டோம்னா நம்ம வந்து அந்த அன்பு நம்ம மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். அதுதான் ஆவியானவர் செய்கிறார். இன்னொரு வசனம் வாசிக்கிறேன், 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் இல்லையா? அன்பு. ஸோ அந்த அன்பு யார் கொடுக்கிறாருன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் கொடுக்குறார். ஸோ நம்ம அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம பெற்றுக்கொண்டு அவருடைய ஆளுகைக்குள்ள நம்ம போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆகிறோம், இயேசு கிறிஸ்துவை போல மாறிடுவோம். நம்மளும் வந்து இயேசு கிறிஸ்துவை போல மற்றவங்களுக்கு அன்பு செலுத்த முடியும். அதனால் நம்ம இன்றைக்கி தேவனிடத்துல கேட்போம், கடவுளே நான் உங்களை போல மாறணும், இயேசு கிறிஸ்துவை போல மாறணும், எனக்கு ஆவியானவர் கொடுங்க, ஒவ்வொரு நாளும் என்னை வந்து ஃபில் பண்ணிகிட்டே இருங்க, அளவில்லாமல் நிரப்புங்க, அப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக நான் உங்களை போல மாறிடுவேன் கடவுளே. நான் ஆவியானவர் சொல்கிறது கேட்டு நடக்க எனக்கு கிருபை தான் கடவுளே. நம்ம கேட்கும்போது நம்ம வந்து தேவனை போல அன்பு செலுத்துவர்களாய் ஒவ்வொரு நாளும் நம்ம மாறிக்கொண்டே இருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.